அண்ணா, நான் போய் ஒளிஞ்சிக்கிறேனா, நீ என்ன கண்டுபிடிக்கிறியா?
அதுக்கு என்ன மோனிகா, நீ போய் ஒளிஞ்சுக்கோ, நான் கண்டுபிடிக்கிறேன்.
ம் சரி.
One two three four five.
அண்ணா, நான் எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு பார்த்து நீ சீட்டிங்லாம் பண்ணக்கூடாது, சரியா?
ஆ, நான் சீட்டிங் எல்லாம் பண்ண மாட்டேன். சரி, நான் உன்னை கண்டுபிடிக்க வரேன்.
ஆ சீக்கிரம் வந்து என்ன கண்டுபிடி பாப்போம்.
மோனிகா, இப்ப நான் உன்னை கண்டுபிடிக்க போறேன் பாரு. ஆ, நீ கதவுக்கு பின்னாடி தான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். மோனிகா அவுட். என்ன இது, மோனிகா கதவுக்கு பின்னாடியும் இல்ல, அப்ப அவ எங்கதான் இருக்கிறா?
அண்ணா, உன்னால என்ன கண்டுபிடிக்க முடியாது.
அட, சத்தம் வெளியே இருந்து வருது. ஏய் மோனிகா, நீ இங்கதான் இருக்கியா? உன்னை கண்டுபிடிச்சிட்டேனே, நீ அவுட், நீ அவுட், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
பிரபு மோனிகா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஐஸ் பாய் விளையாடிட்டு இருக்கோம். ஆமா, இது என்னது, உன்னோட புது டாயா?
ஆமா, இது என்னோட புது டாய் தான். செம்ம ஜாலியா இருக்கும். இது எங்க அப்பா எனக்கு கிஃப்ட் பண்ணாரு. உனக்கு தெரியுமா, இது செம்ம காஸ்ட்லி.
ஏ சரளா, உன் ஹெலிகாப்டர் கொஞ்சம் கூட, நாங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தரோம்.
ஐயோ, நான் தர மாட்டேன். எங்க அம்மா கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் யார்கிட்ட கொடுத்துறாத, அவங்க உடைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆஹா
ப்ளீஸ் ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்ச நேரம் கூட.
ஆஹா, நான் தர மாட்டேன். இங்க பாரு, ஹெலிகாப்டர் எவ்வளவு ஹைட்ல போகுது.
ஏ சரளா, உன்னோட ஹெலிகாப்டர் ரொம்ப அழகா இருக்கு.
எனக்கு தெரியும் ஹெலிகாப்டர் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு. ஆனா உங்களால இந்த மாதிரி ஹெலிகாப்டர்லாம் வாங்க முடியாதுல்ல.
ஏ சரளா, என்ன இந்த மாதிரி எல்லாம் பேசுற? ஓவரா பேசாத. எங்க அம்மா கிட்ட சொல்லி நானும் இந்த மாதிரி ஹெலிகாப்டர் வாங்குறேன் பாரு.
ஆ போ போ, ரொம்ப பொய் சொல்லாத. உங்க அம்மா உனக்கு வாங்கி கொடுக்க போறாங்க, உனக்கு நல்லா உதக்க அனுப்ப போறாங்க.
போதும் சரளா, நிறுத்து. உன்னை விட சூப்பர் ஹெலிகாப்டர் நாங்க வாங்கி காட்டுறோம் பாரு. வா மோனிகா போலாம். அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா.
அம்மா இங்க வாங்கம்மா.
என்னாச்சு பசங்களா?
அம்மா, சரளா ஒரு ரிமோட் ஹெலிகாப்டர் வச்சிருக்குமா, எனக்கும் அதே மாதிரி ஒண்ணு வாங்கி தாங்கம்மா, பிளீஸ்மா.
என்னது ரிமோட் ஹெலிகாப்டரா? அது ரொம்ப விலையா இருக்கும்பா, அதெல்லாம் வாங்கறதுக்கு நம்ம கிட்ட காசு இல்லை இப்போ.
என்னது விலையா? அம்மா அம்மா எனக்கு ரிமோட் ஹெலிகாப்டர் வாங்கி தாங்கம்மா, பிளீஸ்மா. அம்மா, இந்த ஒரு வாட்டி மட்டும் வாங்கி தாங்கம்மா, இதுக்கப்புறம் நான் எதுவுமே கேட்க மாட்டேம்மா.
அம்மா ப்ளீஸ்மா, இந்த ஒரே ஒரு வாட்டி வாங்கி தாங்கம்மா.
சரி சரி அழாத, நான் வாங்கி தரேன். இந்தாங்க, பத்திரமா வச்சு விளையாடுங்க.
ஹாய் ரிமோட் ஹெலிகாப்டர், இங்க பாரு, சரளாவை விட நம்மளது சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா.
சரி இரு மோனிகா, நான் இதை உனக்கு பறக்க வச்சு காட்டுறேன்.
நீ ஏன் பறக்க விடுற? வேணாம், நான் முதல்ல பறக்க விடுறேன்.
முதல்ல நான் தான்.
ஆஹா, நான் தான் விடுவேன்.
ஏய் நானு, ஏய் நானு, நானு.
ஆஹா நானு, ஆஹா நானு.
என்ன மோனிகா, நம்ம ஹெலிகாப்டர் உடைஞ்சிடுச்சு. இப்போ அம்மா கிட்ட அடி வாங்கணுமா? சரளா, ஏமா அழுவுற?
என்னங்க, இன்னைக்கு ஃபங்க்ஷன் போன இடத்துல என்ன ரொம்ப அசிங்கமா பேசிட்டாங்கங்க.
உன்ன என்னம்மா பேசுனாங்க?
நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன அசிங்கமா பேசிட்டாங்க. இனிமேட்டு என்னை எந்த ஃபங்க்ஷனுக்கும் அனுப்பாதீங்க.
இதுதான் விஷயமா? இங்க பாரு, நமக்கு ஒரு குழந்தை இல்லைன்ட்டு எதுக்கு கஷ்டப்படுற? எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை.
சொல்றதுக்கு நல்லாதாங்க இருக்கு, ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் அசிங்கப்படுறது நான் தானேங்க, நீங்க இல்லல்ல.
வாப்பா, தைரியமா வா. சரளா,
என்னங்க, யார் இந்த பையன்?
இனிமேட்டு இவன் தாம்மா நம்ம பையன். நான் இவனை அடாப்ட் பண்ணிருக்கேன்.
என்னது, அடாப்ட் பண்ணிருக்கீங்களா? ஆமா, யாருக்கிட்ட இந்த முடிவு எடுத்தீங்க?
யார சரளா கேட்கணும்? நீ எத்தனை இடத்துல அவமானப்பட்டிருக்க, இனி உனக்கு எங்கேயுமே அவமானம் கிடையாது. ஏன்னா உனக்குன்னு ஒரு பையன் இருக்கான்.
இங்க பாருங்க, இவெல்லாம் என் பையன் கிடையாது. நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு யார வேணாலும் கூட்டு வருவீங்களா? ஒழுங்குமுறைதான் அவனை எங்க கூட்டு வந்தீங்களோ அங்கேயே போய் விட்டுருங்க.
என்ன சரளா இந்த மாதிரி பேசுற? இவன் நம்ம பையன், இனி இவன் நம்மளோட தான் இருப்பான்.
பாப்பா அம்மா பச்சிட்டாமா
ஏய், யாரா உனக்கு அம்மா? என்ன அம்மான்னு கூப்பிடக்கூடாது சரியா? ஆண்டின்னு சொல்லு. போடா.
ஏன்பா அழுவுற? என்னாச்சு?
அம்மா
அம்மா சிப்ஸ் தரலையா? சரளா, குழந்தைக்கு ஒரு சிப்ஸ் தந்தா என்ன?
என்ன, அவனே எனக்கு குழந்தை கிடையாது. இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பேசாதீங்க.
நீ கவலைப்படாதப்பா, அப்பா உனக்கு வாங்கி தரேன்.
தேபா.
இங்க உட்காந்துக்கப்பா, இங்க உட்காந்து அமைதியா விளையாடணும் இந்த பேட்மேன், சரியா? அப்பா ஆபீஸ் போயிட்டு வரேன், டாட்டா.
ஏய், இங்க பார், நானும் கடைக்கு போயிட்டு வரேன். நான் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நீ எங்கன்னா போயிடு. என் கண்ணு முன்னாடி நீ இருந்த அப்புறம் நான் உன்னை என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது, சரியா? ம்.
ஆ!
அம்மா. வீட்டுக்கு போகணும் பாபாய்.
போகாதப்பா, நில்லு. இனிமே நீ என் கூட தான் இருக்கணும். நீ என்னோட மகன்ப்பா. இனிமேல் நீ என்ன ஆன்ட்டின்னு கூப்பிடக்கூடாது, அம்மான்னு தான் கூப்பிடணும், சரியா? சிக்கு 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 சிக்கா சிக்கு சிக்கு.
சாரி மேடம், ஏதோ வீடு மாதிரி வந்துட்டேன்.
என்னங்க, இது நம்ம வீடு தாங்க, வாங்க.
என்ன சரளா, நீயா? திடீர்னு இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்?
என்னங்க, நான் இவன்கிட்ட அன்பு காட்டாம ரொம்ப தப்பு பண்ணிட்டேங்க. ஆனா எனக்கு ஆபத்துன்னு வரும்போது அவன் தாங்க ஓடி வந்து என்னை காப்பாத்துனா. இனிமே இவன் தாங்க என் மகன்.
ஏதோ அந்த குழந்தையோட அன்பை புரிஞ்சுக்கிட்டே அதுவே போதும்.
என் செல்லம், என் பட்டு.